குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இந்த பதிவில் நாம் விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்களை காணலாம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடமான செவ்வாய், சுக்கிரன், புதன் தனுசில் இரண்டாம் இடத்துல இருக்காங்க. மூன்றாம் இடத்தில் சூரியன், நான்காம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் கேது. இப்போ இதுதான் விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கான கிரகநிலை. இப்போ இந்த கிரகநிலை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை பார்த்துடலாம். முதல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ராகு எப்பெல்லாம் ஒருத்தங்களுக்கு வருதோ அப்போல்லாம் அவங்க ரிலேஷன்ஷிப்ஸில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ராகு இனி ஒரு 1.5 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்க போகுது. அதனால் இந்த மாதம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் அதே நிலை தான். அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ராகு யாருக்கெல்லாம் வருதோ அவங்க, அதாவது விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களாக இருக்கும்போது அவர்கள் உறவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், குழந்தைகள் உறவாக இருக்கலாம், தாய் தந்தையரோடு, அதாவது தாய் தந்தையர் உறவு கூட நம்ம பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. பட் காதல் சார்ந்த உறவு, அன்பு வைக்கிற நிலை, இப்போ நம்மளோட உறவு, நம்ம மனைவி கணவன், இப்போது காலேஜ் படிக்கிறீங்க அல்லது ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா, இப்போ இன்கேஸ் நீங்கள் யார் மேலே லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த உறவு, இப்போ அந்த உறவுகள் மேலே அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலம். உறவுகளில் கர்மா ஏதாவது பெண்டிங் இருந்தால் போன ஜென்மத்தில் அது வேலை செய்யக்கூடிய அமைப்பு. இந்த மாதமும் அதே தான் நிலை. ஐந்தாம் இடத்திற்கு ராகு வந்திருக்காரு. புதுசாக நிறைய விருச்சிகராசி லக்னக்காரங்க லவ்வில் போய் சிக்குவாங்க. இந்த பிப்ரவரி மாதம் லவ்வில் போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா சிக்கிறதுனா ஏதோ ஜெயிலில் போய் சிக்கிற மாதிரின்னு சொல்கிறீங்களா? அப்படி கிடையாதுப்பா. ராகு ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது ஏற்படக்கூடிய காதல் வலியை கொடுக்கும். சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. இந்த ஃபஸ்ட்டு இனிஷியல் அந்த பீரியட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதிலலாம் ஒன்றும் குறைய கிடையாது. ஆனால் அதனுடைய முடிவு ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்கும். அதனால தான் லவ்வில் போய் சிக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்கிறேன். இது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து இன்னும் ஸ்ட்ராங்காக போய் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சும்மா ஒரு ஒரு கேஷுவல் ஃப்ரெண்ட்லியாக போய் அப்படியே முடிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரவர் ஜாதகத்தை பொறுத்து அதனுடைய தீவிரம் இருக்கும். ஸோ காதல் டிசம்பர் இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பூர்வீக சொத்து சார்ந்த ஏதாவது நீண்ட காலமாக தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இப்போ ஏற்பட்டுவிடும். இது ஒன்று. பிள்ளைகள் விஷயத்தில் பிள்ளைகளினுடைய அந்த குழந்தைங்களுடைய அருமைன்னு சொல்லுவோம்ல, குழந்தை இல்லாதவனுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளோட அருமையை நாம் உணரும் காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக உங்கள் டைமை அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள் சார். அக்கறை எடுத்துங்கன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடலாம், பட் டைம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்கள புரிஞ்சுக்கோங்க. சும்மா வெளில கில்ல கூப்பிட்டு போங்க. வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு 2 hours உங்கள் பையன் கூட எங்கேயோ தனியாக ஒரு டிரைவ் போங்க. நீங்கள் அப்பாவாக இருந்தால், அம்மாவாக இருந்தால் உங்கள் பொண்ணு கூட ஜஸ்ட் ஸ்பெண்ட் லோன்லி டைம். நீங்கள் உங்கள் பொண்ணு, இதை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக படிப்பு அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஜஸ்ட் நார்மல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ இது வந்து உங்களுக்கு இந்த ராகு தசையில் ஒரு அசம்பாவிதம் ஏற்படும் போது, அதாவது ராகு தசை கிடையாது, அந்த 5ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் முழுமைக்கும் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படும் போது உங்களோட அந்த பாண்டிங் இருக்குல்ல, உங்கள் பிள்ளைங்க கூட நீங்கள் ஏற்படுத்திக்கிட்ட அந்த பாண்டிங் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுடைய அன்பை வந்து அவங்கக்கிட்ட வெளிக்காட்டும். அவங்க கூட நிற்பாங்க, அவங்க கூட கவலைப்படாதீங்கப்பா, கவலைப்படாதீங்கம்மா, என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு. அதனால் பிள்ளைகள்கிட்ட அதிக கவனம் செலுத்துங்க சார். உயர்கல்வி போன்ற விஷயங்களில் அதிக ஈடுபாடு இப்போ வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். நீங்கள் படிக்கலாம், முயற்சி செய்யலாம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸ்பெகுலேஷன் துறை, share market, crypto, marketing, consultation, ஜோதிடம், ஃபைனான்ஸ் அட்வைஸ், பிஸ்னஸ் அட்வைஸ், இது மாதிரி துறைகளில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் பூம் ஆகக்கூடிய பீரியட் சார். இந்த மாதம் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா அஞ்சில் ராகு இருக்கும்போது நல்ல பூம் ஆகும். சரி, உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி 2ஆம் இடமான தனஸ்தானம் நட்பு வீடுங்க. அந்த நட்பு வீட்டில் இருக்கிறது சிறப்பு சார். சரிங்களா? கூட இருக்கிற கிரகங்கள் ஒன்றும் பெருசாக அவரை போட்டு படுத்தி எடுக்கிற கிரகங்கள் கிடையாது. ஸோ குடும்பத்தில் ஓரளவுக்கு சுமூகம், ஓரளவுக்கு சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை ஏற்படும். சமுதாயத்தில் உறவினர்களிடையே, நட்பு வட்டாரங்களிடையே கையில் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். புரியுதுங்களா? கடன் வாங்கி சொத்து வாங்குறது, லோன் போட்டு வண்டி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயமாக இப்போ உங்களுக்கு செய்யலாம். முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. அவர் உங்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானாதிபதியாக வர்றதுனால வேலை சார்ந்த முயற்சிகள், புதுசாக வேலை மாற்றுறதோ, ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது புதுசாக இன்டர்ன்ஷிப் போகிறது, இன்டர்ன்ஷிப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு மாறுறது, பிஸ்னஸ் பண்ணுறது, புதுசாக பிஸ்னஸில் ஒரு ஐடியா பண்ணுறது, வேற ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறது, புதிய முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதம் நீங்கள் துவங்கலாம். வெற்றி கிடைக்கும். தொழில் சார்ந்தது. சூரியன் வலுவாக இருக்கிறதுனால தந்தையாரோடு உங்களுடைய உறவுகள் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தந்தை வழி உறவுகளை மீட் பண்ணிட்டு வர்றது, அவங்க கூட அதிக அக்கறை செலுத்துறது, அவங்க மூலமாக நல்ல ஒரு செய்தி கிடைக்கிறது, அவங்க மூலமாக பண வரவு ஏற்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் சார். பயப்பட வேணாம். 4ஆம் இடத்தில் நாளுக்குரிய சனி வலுவாக இருக்கிறது. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு மாற்றக்கூடிய அமைப்புகள், வீடு சார்ந்த விஷயங்களை ரெனோவேஷன் பண்ணுறது, பெயிண்டிங் ஒர்க் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், இதுக்காக செலவுகளை நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நிறைய பேர்த்துக்கு. சரிங்களா? அர்த்தாஷ்டம சனி 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. கடன் தேவைக்கு நல்ல ஒரு கரெக்டான விஷயத்துக்கு மட்டும் வாங்குங்க. புரியுதுங்களா? தொழில் விஷயத்தில் மாற்றுறதுக்கான வேலை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் புதிய முயற்சிகள் செய்யும்போது ஒரு ஃபேமிலி அட்வைஸ் எடுத்துக்கங்க. ஃப்ரெண்ட்ஸோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். எனக்கு தன்னிச்சையாக நீங்களே பண்ணிட வேண்டாம்.
உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் தனாதிபதியுமா இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல இருக்காருங்க. கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்க வேண்டிய சூழல் வந்தால் சின்ன தொகை, அதாவது அது வரலைனாலும் லேட் ஆச்சுனாலும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் கடன் கொடுங்க. ரொம்ப ஏதோ நான் வீடு கட்டுறதுக்காக வச்சுருந்த காசு, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்யாணம் பண்ணுறதுக்காக வச்சுருந்த காசு அதை எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம். மற்றபடி 11ஆம் இடத்துக்கு ஏதோ சிறப்பான பலன்களை கொடுக்குறாருங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய போட்டித் தேர்வுகளில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கவலைப்படாதீங்க. அதே போல் அரசு உயர் பதவிகளில் இருக்கவங்களும் அரசியல்வாதிகளாகவும் இருந்தீங்கன்னாக்க உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தினுடைய நல் மதிப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திருமணம் செய்ய முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு திருமணத்திற்கான அமைப்புகள் நிச்சயமாக இப்போ செய்யலாம், கை கொடுக்கும். அதுபோலவே கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும், பயப்பட வேண்டாம். உங்களுடைய பாரம்பரிய தொழில், அதாவது இந்த தச்சு தொழில், விவசாயம், மரம் ஏறுதல், ஆடு மாடு வளர்த்தல், இந்த மாதிரி பாரம்பரியமான தொழில்கள் எதெல்லாம் இருக்கோ அந்த தொழில்களையும் முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் ஓல்டு ஸ்டைலில் செஞ்சிட்ருக்கிறத கொஞ்சம் மாற்றிக்கணும். கொஞ்சம் புதுசாக புது யுக்திகளை நீங்கள் கையெடுக்க வேண்டிய அமைப்புகள் ஏற்படும். இருந்தாலும் 10க்கு குரு பார்வை இருக்கிறதுனால சனியின் பார்வை பெருசாக கெடுத்துறாது, பயப்பட வேணாம். வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மேற்கத்திய நாடுகள் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக கடந்த காலங்களை விட இந்த ஒரு மாதம் சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்கும், பயப்பட வேணாம். குழந்தை பாக்கியம், பித்ருதோஷ நிவர்த்திகள் செய்து கொண்டவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் இப்போ பித்ருதோஷ நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை ஆகிற டைமாக இருந்தால் கண்டிப்பாக ஆகும், முயற்சி செஞ்சீங்கன்னா ஆகும். சரிங்களா? மற்ற அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குப்பா, ஒன்றும் பயப்பட வேணாம். இந்த மாதம் முழுமைக்கும் நீங்கள் சிகப்பு மலர்களால் பத்ரகாளி அன்னைக்கு அர்ச்சனை செய்வது, அல்லது போர்க்கோலம் கொண்ட முருகன் 12 கரங்களோடு 6 முகத்தோடும் அந்த வஜ்ராயுதம் வேலோடு இருக்கக்கூடிய நம்முடைய போர்க்கோல முருகனுக்கு நீங்கள் சிகப்பு மலர்கள், செவ்வரளி மலர்களால் வழிபாடு செய்வது, அர்ச்சனை செய்வது சிறந்த பலன்களை கொடுக்கும் நேயர்களே. இந்த மாதம் உங்களுடைய அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் கருஞ்சிகப்பு மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசை மேற்கு மற்றும் வடமேற்கு திசை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.